பக்தனுக்குமிறைவனுக்கும் நடக்கும் பிணைப்பு. பக்தன் சொல்கிறார். பகவானே, என் விதியின் நிலை இதுவா? இறைவா, நீ வேண்டும் என்று உன்னை துரத்தினேன். உறவுகளென்னை விடவில்லை. நீயோ என்னிடம் மாட்டிக்கொண்டாய். உன்னுள் நான் மாட்டியதை அறிந்து உறவுகள் விட்டார்களா? இல்லையே. உன்னை விடவில்லையே. உன்னிடமிருந்தும் என்னை துரத்துகிறார்கள். நானும் உன்னை விட்டு ஓட முயற்சிக்கின்றேன். முடியவில்லை. அதன் பின் தான் நான் அறிந்தேன். இது ஒருவழி பாதை என்பதை. உறவுகளுக்கு இது தெரியாமல் துரத்துகிறார்கள் பாசகார உறவுகள். இடைக்கால உறவு என்றாலே அப்படித்தான். உறவுகளுக்கு நான் எங்கு இருந்தால் பிடிக்கும் என்று கேட்டேன் இறைவனிடம். இறைவன் சொன்ன கதை. என்ன கதை பார்க்கலாம். நிம்மதி என்பதை அறியாத உனக்கு நிம்மதியாக இருக்க சொல்கிறார் என்று சொன்னார் இறைவன். பக்தன் சொல்கிறார். நான் அங்கு சென்றால் அவர்களுக்குத்தான் ஆபத்து என்று சொன்னேன் எங்கே தெரியுமா? இறைவனிடமே கேட்போம். இறைவன் சொல்கிறார். அவர்கள் உன்னை இருக்க வைக்க நினைக்கும் இடம் யமலோகம். பக்தன் சொல்கிறார். பகவானே, நான் அங்கு சென்றால் அவர்களுக்கு தான் ஆபத்து என்பதை அறியவில்லை மூடர்கள். என்றான் பக்தன். நான் எங்கு சென்றாலும் நானே ராஜா. என்று இறைவனிடம் சொல்ல. அதற்கு இறைவன் திகைத்து நின்றார். ஏன் தெரியுமா? பக்தனுக்கு நீ யாருக்கும் அடிமை இல்லை என்று இறைவன் வாக்கு கொடுத்துள்ளார். அதுமட்டுமின்றி எங்கு சென்றாலும் நீ ராஜா என்றும் சொல்லியுள்ளார். அதனால் எமதர்ம ராஜா என் நண்பன் ஆவார். நண்பனை யார் துன்புறுத்தினால் பார்த்து கொண்டு இருப்பாரா? இறைவன் சொல்கிறார், இல்லை என்றார். இறைவன் எச்சரிக்கை கொடுக்கின்றார் உறவுகளுக்கு. உங்கள் முயற்சி உங்களுக்கே ஆபத்து. ஆபத்தை தேடி அழையாதீர்கள் சிவனை எதிர்ப்பது. எமனின் எண்ணெய்ச் சட்டிக்கு சமம் என்பதை அறியவில்லையோ? என் பாச உறவே. என்று இறைவன் மீண்டும் எச்சரிக்கை கொடுத்துள்ளார். மீண்டும் அடுத்த வாரம்.